ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆதித்ய சொர்ணலட்சுமி யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆங்கில புத்தாண்டிற்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எல்லோருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறோம். ஏன்னா சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து கூட்டுத்தொகையே எட்டாக வந்திருக்கும். தமிழ் வருடத்தில் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நடக்காத விஷயங்களே கிடையாது. மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் பலவித சூழலை வந்து கண்டு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அம்மா எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுறாங்க, எங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு ஒவ்வொருவருக்கும் ஐயம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பன்னிரு ராசிக்காரர்களுக்குமே. ஏன்னா இதில் சொல்லியிருக்கிற பகங்கள்லாம் வந்து நமக்கு எப்பவுமே வந்து கோச்சாரத்துல ஒரு முப்பதுல இருந்து ஒரு அறுபது சதவீதம் ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். அவரவருடைய சுய ஜாதகப்படி தான் நம்மளுக்கு இதுல நிறைய சாதகமான பலன்களா இல்லை வந்து ஒரு சாதகம் இல்லாத சூழலா வந்து நம்ம ஆய்வு செய்து கொள்ள முடியும். இந்த வருடம் கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இவங்க தான். சனி, ராகு, கேது, குரு இவங்க எல்லாம் வந்து கால சக்கரத்தின் ஒரு நல்ல இடத்துக்கு வந்து பிளேஸ் ஆகுறாங்க. இவங்களை நம்ம எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறோம், இவங்களால நம்மளுக்கு வந்து அதிகமான ரொம்ப சந்தோஷம், ஒரு மனநிறைவான நிகழ்ச்சிகளா, இல்லை இவங்களால வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணுமா என்பதெல்லாம் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். எந்த ஒரு சூழலையும் நம்ம வந்து சிறப்பாக கடந்து வருவதற்கு ஒரு சிறப்பான மந்திரம் இருக்கு. கிரகங்கள் வந்து எப்பயும் வந்து அவங்க வேலையை அவங்க செய்வாங்க. இப்ப சனி பகவான் பயிற்சி ஆன உடனே ராகு கேது குருல நாங்களும் பயிற்சி ஆகிறோம்னு போட்டி போட்டுக்கொண்டு பயிற்சி ஆக போறாங்க. இவர் மார்ச்ல ஆக போறாரு, ராகு கேது குரு வந்து நம்மளுக்கு ஏப்ரல்ல மே மாசம் ஆயிடுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது எல்லா சூழல்லையுமே பன்னிரு ராசிக்காரர்களும் ஒரே ஒரு தாரக மந்திரத்தை மட்டும் மனதுல வந்து பதிய வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் கிடையாது. அது அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகள். அவர் எவ்வளோ பெரிய ஒரு ஜீனியஸ், எவ்வளோ ஒரு பெரிய நல்ல ஆத்மான்றது நம்மளுக்கு தெரியும். ஐயா வந்து நம்மளுக்கு எளிமையா ஒரு ஐந்து வரிகளை சொல்லிட்டாங்க. எப்போ நீங்க படுக்கையை விட்டு எழுந்த உடனே இந்த வரிகளை நீங்க சொல்லிட்டு அன்றாட வேலையை வந்து நீங்க துவங்கும் போது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான ஒரு வெற்றி திருநாளாக அமையும். அந்த பொன்மொழிகள் என்னன்னு பார்த்துடலாம். I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. இதை வந்து நம்ம படுக்கையை விட்டு எழுந்த உடனே இந்த வாசகங்களை வந்து நம்ம வந்து ரைட் ஹேண்ட் பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுக்கிட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம மேலே தூக்கிட்டு இந்த வாசகங்களை சொல்லணும். இதே லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க லெஃப்ட் ஹேண்டை நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிட்டு சொல்லணும். அதை தாண்டி இன்னொரு வந்து சூப்பர் டெக்னிக் ஒன்று இருக்குது. நம்ம தோப்பு கரணம் போடணும். இருபத்தி ஓரு தோப்பு கரணம். இந்த தோப்பு கரணத்துக்கு பேர் என்ன தெரியுங்களா?
சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்னு பேரு. இந்த தோப்பு கர்ணம் போட்டுட்டாலே இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார நிலைகளை நம்ம சூப்பரா ஆக்டிவேஷன் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு ஐம்பது வயதுக்குள்ள இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் நம்ம கிழக்கு முகமாக நின்று நம்ம தோப்பு கர்ணம் போடுறோம். தோப்பு கர்ணம் போடும்பொழுது நாக்கு வந்து மேல் அன்னத்துல வந்து ஒட்டி இருக்கணும். அதே போல ஒரு நான் ஐம்பது வயதுக்கு மேல இருக்குது எங்களுக்கு அப்படின்றவங்களாம் வடக்கு முகமாக நின்று இருபத்தோரு தோப்பு கர்ணம் போடணும். அம்மா எங்களுக்கு வந்து அஞ்சு போடுறதே பெரிய விஷயமா அப்படின்றவங்க முதல்ல ஒன்று போடுங்க, ரெண்டு போடுங்க, மூணு போடுங்க, அஞ்சு போடுங்க, அப்புறம் பதினொன்று, பதினாலு, இருபத்தி ஒன்று, சின்ன குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயது தாத்தா வரைக்கும் இதை வந்து பின்பற்றலாம், பண்ண முடியும். நம்மளுடைய மனசு தான் வந்து காரணம். இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த பொன்மொழிகள் அதுதான் வந்து நம்முடைய சுவிட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்மளை வந்து நம்முடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரை நம்மளை வந்து சூப்பராக வந்து ஆக்டிவேட் செஞ்சிடும். அதே போல் நம்மளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கிடும். ஏன்னா கிரகங்களின் கோச்சார நிலைக்கு இது ரெண்டுமே வந்து எளிமையான ஒரு வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லலாம். இனிமே நம்ம பன்னிரு ராசிகளுக்கான ராசி பலன்களை அருமையாக காணலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்குமா அப்படின்னு வந்து ரொம்ப ஆர்வமா எதிர்பார்க்கக்கூடியவர்கள். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்குது. அஷ்டம சனி வந்து நாங்கள் எப்படி வந்து ஃபேஸ் பண்ண போறோம். சிம் சிம்மம் வந்து என்னைக்குமே வந்து எந்த சூழலையும் தைரியமா அப்படியே கடந்து வரோம். ஒன்னே ஒன்று மட்டும் நீங்க வந்து இப்ப இல்லை, வாழ்க்கையில எப்பொழுதும் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு செயலை செஞ்சுட்டீங்கன்னா உங்களை மாதிரி யாரும் திறமையா செய்ய முடியாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனா ஒரு வேலையை கொடுத்தா செய்து முடிக்கக்கூடியவர்கள். தன்னம்பிக்கையின் இருப்பிடம் சூரியனே உங்ககிட்ட, உங்களுடைய ராசி அதிபதி. அப்ப எப்படி இருக்கும் அவங்களுடைய கெத்தோ, உங்களுடைய வந்து ஒரு ஒரு ஆளுமை திறமையும். அதனால இந்த சூழலை வந்து ரொம்ப அருமையா கடந்து வந்துடுவீங்க. ஒரு சின்ன செயலை செஞ்சிட்டீங்களா, ஒரு ஆக்கப்பூர்வமா அங்க முடிஞ்சிருச்சா, ஒரு ஆக்கப்பூர்வம் அதுக்கு முயற்சி எடுத்தாலே முடியறது அதுக்கப்புறம் இருக்கணும். ஒரு விஷயத்துக்காக நீங்க முயற்சி எடுக்கிறீங்கன்னா முதல்ல உங்களுக்கு வந்து சுய பாராட்டு பண்ணிக்கணும், செல்ஃப் அப்ரிசியேஷன். சூப்பர் பண்ணி இந்த காரியத்தை ரொம்ப சிரமையா செஞ்சு திறமையா செஞ்சிட்டியே, உன்னை விட்ட வேற யாரும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு உங்க பேரை சொல்லி நீங்க சொல்லிக்கணும். அந்த மாதிரி நீங்க வந்து இப்ப இதுதான் வந்து உங்க லைஃப்ல தாரக மந்திரமே. இந்த வருடம் பாருங்க, ஏழுல நம்மளுக்கு ராகு வந்துருவாரு, எட்டுல நம்மளுக்கு சனீஸ்வர பகவான், நம்மளுக்கு ராசியில கேது பகவான். இவங்க மூணு பேரும் வந்து நம்மளை அப்படியே வந்து ஓட முடியாது, ஒளிய முடியாது. நம்மளை ஸ்கெட்சு போட்டாலும் நம்மளை காப்பாத்துக்குன்னு ஒருவர் வருவார் இல்லையா, நல்ல விதத்துக்கு குரு பதினொன்னுல வருவார். அதனால நம்ம பயப்பட வேண்டாம், ரொம்ப அருமையா கடந்து வந்துடலாம். இந்த காலகட்டம் நம்ம நிறைய டிவைன் எனர்ஜி வச்சுக்கணும். சிம்மம் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்க உங்களுடைய தர்மத்திலிருந்தும் நேர்மையிலிருந்தும் தவறாம நல்லதை மட்டுமே நினைச்சு நல்லதை மட்டுமே செயல்படுத்தும் பொழுது டிவைன் எனர்ஜி உங்களுக்கு அதிகப்படியாவே வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல அபரிமிதமான வளர்ச்சி. பத்து வந்து கூட ரொம்ப கஷ்டப்பட்டோமா, தொழிலில் தொழில வருமானம் இல்லை, உடல் ஆரோக்கியத்துல நிறைய குறைபாடுகள், இப்பயும் எல்லாமே நமக்கு ஒரு தடை தாமதம் நிச்சயம் சந்திப்போம். உறவுகள்ல, கடன் விஷயத்துல, பொருளாதார விஷயத்துல நம்ம வந்து நல்லா பேசிட்டே இருக்கவங்க திடீர்னு நம்ம கிட்ட பேசாம போயிடுவாங்க இனி வரும் காலங்கள்ல. அதே போல ஆரோக்கியத்துல வருமானம் வரும், நம்மளுக்கு செலவுகள் ஜாஸ்தியா இருக்கும். இதையெல்லாம் நம்ம சமாளிக்கிறதுக்கு எந்த ஒரு சூழலையும் சிறப்பா எதிர்கொள்வதற்கு தடை வருதா கேஷுவலா பயணிங்க, அடுத்து நம்ம சாதிக்க போறோம், அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. தடை வருதா அதுக்கப்புறம் நம்ம ஒரு நல்ல காரியம் நம்மளுக்கு வந்து நடக்க போகுது, அதற்கான ஒரு நல்ல சிந்தனையோடு நம்ம முயற்சியை மட்டும் விடாம நம்ம செய்யும் பொழுது ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை மூணு, நம்மளுக்கு ஐந்து, நம்மளுக்கு வந்து ஏழுல கிடைச்சிரும். தொழில வந்து மிகப்பெரிய வளர்ச்சி, முன்ன பின்ன தெரியாது நமக்கு திடீர்னு அறிமுகமாகறவங்க கூட நம்மளுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. இது வரைக்கும் ஐந்து என்ற பூர்வ புண்ணியத்தை சனீஸ்வர பகவானும் நம்மளுக்கு குரு பகவானும் பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையிலிருந்து அடுத்த நிலைக்கு கண்டிப்பா போவோம். நம்மளுடைய எண்ணங்கள், திட்டங்கள் இதெல்லாம் வந்து சிறப்பா செயல்படுத்திருவோம். மூன்று என்ற தைரிய வீரியம், தன்னம்பிக்கை இந்த காலகட்டம் அதிகப்படியா நமக்கு வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மே மாதத்துக்கு அப்புறம் மே மாதம் வரைக்கும் நம்மளால வந்து அப்படியே எப்படிடா மீண்டு வரோம்னு உள்ள உள்ளுக்குள்ள ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பூம் அப்படின்ற மாதிரி இந்த அச்சம்லாம் காணாம போயிடும். ஏன்னா நம்மளுக்கு மார்ச் மாசத்துல இருந்து ஒரு மாதிரி அப்படியே பயம் மட்டும் வரக்கூடாது, பயம் மட்டும் நீக்கணும், பயமே இருக்கக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பன்னிரு ராசியே சிம்மம் எந்த சூழலையும் கடந்து வந்துடும்னு சொல்லியாச்சு. அப்ப இறை வழிபாடு நம்ம நிறைய வச்சுக்கணும். நான் இந்த பொண்ணு சொல்லியிருக்கோம் இல்லையா ஆரம்பத்துல, God is always with me, நான் தான் பெஸ்ட், ஒவ்வொரு நாளும் எனக்கான நாள், I can do it, I can do it. ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போதும் என்னால் முடியும், என்னால் முடியும்னு சொல்லுங்க. பெண்களும் சாதிக்க பிறந்தவர்கள். இந்த வருடம் உங்களுக்கான வருடம். கலையில இருந்து, கலைத்துறையிலிருந்து, அதே போல விளையாட்டுத்துறையிலிருந்து, போதிக்கும் துறையிலிருந்து, எந்த துறையில் இருப்பவர்களுக்கும் நல்லா வந்து தொழில ஷைன் ஆகக்கூடிய காலம். நீங்க எப்படி உங்களை வந்து வெளிப்படுத்திக்க போறீங்க, உங்களை வெளிப்படுத்திக்கக்கூடிய தன்மை வந்து நல்ல விதமாவா அது வேற விதமாவா என்பதெல்லாம் உங்களுக்கு தான். எதிர்பார்ப்பிடம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். திடீர்னு எல்லாரும் சொல்றதையும் நம்பக்கூடாது. இந்த சிம்ம ராசி லக்னத்துல குழந்தைங்க இருந்தா பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கோங்க. அதனால இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்கள கண்காணிக்கிறேன்லாம் வந்து நீங்க பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. அவங்கள அன்பால வந்து நீங்க இது பண்ணணும். அவங்கள மாதிரி சாதிக்கக்கூடியவர்கள் யாரும் கிடையாது. உங்களுடைய அன்பு அந்த காலகட்டம் அவங்களுக்கு நிறைய தேவை. அதே போல கலத்தரத்தின் உடல்ல உங்க உடல் ஆரோக்கியத்துல டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நீங்க வந்து உடற்பயிற்சி மேற்கொள்வது, உணவு பழக்க வழக்கம் ஒரு ப்ராப்பர் முறையை வைத்துக் கொள்வது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி தான் தோப்பு கரணமும் நீங்க வந்து உடற்பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதுவே உங்களை வந்து ஆக்டிவேட் பண்ணிடும்.
விநாயகரையும் துர்கையையும் நம்ம பிடிச்சிக்கணும். செவ்வாய்க்கிழமையில நாலு டு நாலரை நம்ம ஆஃபீஸில் இருப்போம்னா அந்த நேரம் துர்கை காயத்ரி சொல்லுங்க, துர்கையை மனதார நினச்சிக்கோங்க. வெள்ளிக்கிழமையில பதினொன்று டு பன்னெண்டு அந்த நேரத்தில் துர்கையை அந்த இருபத்தி நாலு நிமிடத்தில் வரும்போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் ஜாதகம் பார்த்து கட்ட பொருத்தம் பார்த்து எடுத்துக்கோங்க. திருமண வாழ்க்கையில் இருக்கிறோம், என் கணவன் மீது எனக்கு அவ்வளோ ஆசை, என் மனைவி மீது அவ்வளோ ஆசைன்னா இன்னும் நிறைய சகிப்புத்தன்மை, நம்மளுக்கு நிதானம், பொறுமை, அதே போல நம்மளுக்கு வந்து நிறைய பொறுப்புணர்வு இதெல்லாம் வரணும். அவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ இதுக்கு முன்னே இருந்ததை விட இப்போ வந்து நிறைய இருக்கும். ஏற்கனவே திருமண வாழ்க்கையில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் வந்து ஆதர்ஷ தம்பதிகளும் இருப்பாங்க. அப்ப நம்ம நிறைய வந்து அந்த உறவுகள் வேணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நிறைய வந்து நம்ம விட்டு கொடுத்து நம்ம பாசத்துக்கு அன்புக்கு அடி, சிம்மம் அன்புக்கு அடிபடிச்சோம். சிம்மத்துல ரெண்டு கேட்டகரி இருக்கு, அப்படியே கெத்தா இருக்கிறதும் ஒரு இடத்துல வந்து அடிமையாயிடுறதும் அப்படின்னு சொல்லி பாசத்துக்கு தான் அது அடிமையா. இந்த காலகட்டம் தப்பே நீங்க பண்ணலன்னா கூட சாரின்னு கேட்டுடுங்க. எங்க வந்து நம்ம அன்புக்காக தலை வணங்குறோமோ அங்க நம்ம வெற்றி கொள்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நல்ல நம்மளை வந்து ஆத்மார்த்தமாக நேசிக்கக்கூடிய உறவுக்காக தான் அந்த சிம்மம் எப்பயுமே வந்து காத்து கொண்டிருக்கும். அந்த ஆத்மார்த்தமான உறவுக்காக அது வந்து தன்னையே கூட உரு உருகி உருக்கி கொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த காலகட்டம் வந்து எதன் மீதும் பற்று வைக்காதீங்க. ரொம்ப யோசிச்சிங்கன்னா இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, முழங்கால் மூட்டுவலி, கால்சியம் டெஃபிஷியன்சிலாம் வந்துடும். ஒரு அறுவை சிகிச்சை, வண்டி வாகனங்களை செல்லும்போது இளைஞர்கள்லாம் நம்ம சாகசெல்லாம் வண்டியில காட்டக்கூடாது. அதனால பற்று எது மேலேயும் வைக்காதீங்க. எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நீங்க சாதிக்க போறீங்க. அதெல்லாம் வந்து நீங்க அதற்கான எஃபர்ட்டை போட்டுட்டு, இறைவா இது வந்து நான் வந்து இதற்கான முயற்சியை போட்டுட்டேன், இதற்கு கொடுக்க வேண்டிய பலனை நீ கொடுப்பா, நான் உன்கிட்ட விட்டுட்டேன்னு சொல்லிட்டு அடுத்த நகர்வை நோக்கி உங்க தொழிலை நோக்கியும் உங்களுக்கு நாலு பேருக்கு சர்வீஸ் செய்யறதுலையும் நீங்க வந்து உங்களை ஈடுபடுத்தி ஒரு டைம் பாக்ஸ்ல ஃபிக்ஸ் பண்ணி நீங்க நான் கடந்து வரும்பொழுது இந்த வருடம் உங்களுக்கான வருடம். நல்ல தனலாபம் தான் கிடைக்கும். நிறைய ட்ரஸ்ட் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க வந்து தான தர்மம் வருமானத்துல பத்து பர்சன்ட் பண்றீங்களோ கொடுக்கறதுக்கு உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். தாராள பிரபுக்கள் தான் நீங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய சிந்தனை செயல் எல்லாமே இறை வழிபாட்டுல, அதே போல் நாலு பேருக்கு உதவுவதுல நிறைய டிவைன் எனர்ஜி நம்மளுக்கு முடியும். நம்ம நல்லது பண்றோம், நம்ம நேர்மையா இருக்கிறோம், நம்ம இந்த காலத்துல வெற்றி அடைவோம். நான் சொல்லிட்டேன் இல்லையா அந்த ஸ்டார்டிங்ல ஒரு ஃபைவ் பாயிண்ட், அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப சிறப்பாக எடுத்துக்கொள்ள போகுது. நம்மளுக்கு நல்லது நடக்கலைன்னா வேற யாருக்கு நடக்கும்? இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் இதெல்லாம் தீர்ந்துரும். நல்லா குடும்பம், மனைவி, நம்ம கணவன் உறவு முறைகள் நல்லா பேணி பாதுகாத்துக்குவோம். நம்ம வீட்டுக்கு கொடுத்து போயிடுவோம். அதே மாதிரி தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம் இதெல்லாமே கிடைச்சிரும். அதே போல நம்ம பயணங்களில் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் வைக்கணும். மணி செலவு பண்ணுறதெல்லாம் திட்டமிட்டு செலவு பண்ணிக்கொள்ளலாம். மற்றபடி அனைத்துமே ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையோ நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் பண்ணும்போது எலுமிச்சங்காய் ஊறுகாவோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி நமக்கு வந்து பதினோரு ரூபா இருபத்தோரு ரூபா மேலே சில்லறைப்பில் வச்சு தாராளமாக கொடுக்கலாம். லலிதாம்பிகை திருமேச்சூர் லலிதாம்பிகை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா அம்பாளுடைய படத்தை வந்து டவுன்லோட் பண்ணிடுங்க. லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. நம்ம பெருமாள் கோயிலில் லக்ஷ்மி நரசிம்மர் இருந்தாலும் சரி, இல்லை எங்கே இருக்குதோ அந்த கோயிலில், இல்லை நம்ம காவல் தெய்வங்கள் கோயிலில், நம்ம ஐயனார், சொரிமுத்து ஐயனார், சங்கிலி பெருப்பன், துர்கை, இந்த கோயிலில் செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு ஒன்பது எலுமிச்சம்பழம் கோயிலில் கொடுத்துடணும். ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்கும பாக்கெட்டோட மூன்று எலுமிச்சம்பழம் வச்சு ஒன்று உங்கள் பையில இருக்கணும், ஒன்று நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கணும், ஒன்று வந்து வீட்டில் பூஜை அறையில் இருக்கணும். இதுதான் உங்களை சுற்றி வந்து ஒரு பாதுகாப்பாராக இருக்கும். எப்பயும் வந்து அனுமன் சாலிசா, துர்கை கவசம், அதே போல் கந்தசஷ்டி கவசம், நம்ம வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் உடம்பு முடியலையா அதை வந்து நீங்கள் பாராயணம் செய்வது. வீட்டில் ஓட விட்டு நீங்கள் பாட்டுன்னு வேலை செய்யுங்க. மந்திரங்கள்லாம் நமக்கு உச்சரிக்க வந்து தெரியலன்னா அதை போட விட்டாலும் அந்த வைப்ரேஷன் நம்ம தான் தானாக நம்ம காதில் கேட்கும் போதே நம்ம உடம்பு ஆக்டிவேட்டாக வந்து குணமாயிடும். இசைக்கு மயங்காதவர் யாரும் கிடையாது. இசையால் இறைவனை வசப்படுத்தி விடலாம். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு இந்த அஷ்டம சனி உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான சனியாக மாறுவதற்கு இந்த எளிமையான வழிகளை பின்பற்றினாலே போதும். பயம் மட்டும் வேணவே வேண்டாம். உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளும் கிடையாது. சிம்மம் கர்ஜிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுயஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்துக்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வது, பாம்பன் சுவாமிகள் போய் வழிபட்டு வருவது ரொம்ப அருமையான பலனை உங்களுக்கு கண் கண்கூடாக நீங்க பார்க்கலாம்.